நடிகை நயன்தாரா பற்றி அவதூறு கருத்து தெரிவித்த ராதாரவிக்கு மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்கலாம். நெப்போலியன், ராதாரவி நடிகை நயன்தாரா பத்தி சர்ச்சையான கருத்து தெரிவித்ததற்காக பெரும் தலைவர்கள் தலைவர்களா இருக்கட்டும், நிறைய நடிகர் நடிகைகள் எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய கண்டனத்தை பதிவிட்டு இருக்கிற நிலையில தற்போது திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் தன்னுடைய கண்டனத்தை பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக ராதாரவி கூறிய போது இது வந்து தவறா புரியப்பட தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து தவறா பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து திமுகவிலிருந்து நானே விலகிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. இதை பத்தின விரிவான தகவல்களை சொல்லுங்க நெப்போலியன்.
ஸ்ரீலேகா, அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போலவே, அதாவது ராதாரவியை பொறுத்தவரை தன்னை திமுகவில் இருந்து தற்பொழுது நீக்கியிருப்பதற்கான பிரதான காரணம் என்ன என்பதனை என்னால் யூகித்து சொல்ல முடியவில்லை. குறிப்பாக நான் அரசியல் சார்ந்த மேடை, திமுக கட்சி பற்றி கட்சி சார்ந்த மேடைகளில் நான் பேசும் பொழுது ஏதும் தவறாக கட்சி சம்பந்தப்பட்டதாகவோ அல்லது பெண்கள் குறித்த விஷயங்கள் எதுவாக இருக்கட்டும், இல்லை நடிகை நயன்தாராவை பற்றியோ நான் எதுவும் கொச்சைப்படுத்தியான வார்த்தைகளை நான் எங்குமே பேசியதும் இல்லை. குறிப்பாக திமுக நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்ட போது அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லை என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். தன்னை தற்பொழுது இது போன்று நீக்கியிருப்பதற்கான காரணம் என்னவென்பது தலைமைக்கு தான் தெரியும். நீங்கள் தலைமையை தான் அணுக அணுக வேண்டும். என்னை பொறுத்தவரை நான் அப்படி ஏதும் தவறாக பேசி இருந்தால், அதாவது நடிகை நயன்தாரா மற்றும் அவருடைய அவருடைய அவர் அவர் பின்னணி அவருடைய பின்னணி பற்றி நான் தவறாக எதுவும் நான் பேசியிருந்தால் அதற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். குறிப்பாக இந்த பிரச்சனையை பொறுத்தவரை, அதாவது நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், அங்கங்கே இந்த இருக்கக்கூடிய இந்த பிரிவுகள் களையப்பட வேண்டும் என்பதனை நான் முன்வைத்துதான் என்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்கிறேன் என்று அவர் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை, அதாவது நான் நயன்தாராவை பற்றியோ அல்லது அவருடைய காதலரை பற்றியோ அல்லது அவருடைய பின்னணியை பற்றியோ நான் தவறாக எதுவும் பேசி இருந்தால் அதற்கு என்னுடைய மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் என்னை நேரடியாக வந்து பார்க்கலாம், அவரோடு நான் பேசுவதற்கும் அவரோடு நான் அன்பு பாராட்டுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். ஆனால் இவர் பேசிய, அதாவது ராதாரவி பேசியதை பொறுத்தவரை அவர் அரசியல் மேடைக்கு அப்பாற்பட்டு வெளியில் ஒரு நிகழ்ச்சியில், தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அவர் மிக கடுமையாக விமர்சனத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். அதாவது குறிப்பாக பெண்கள் குறித்து பேசக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அதில் ஒரு நேர்முகத்தன்மை இல்லாமல் அவர் ஒரு மறைமுகமாக சாடி பேசுகிறேன் என்று எண்ணிக்கொண்டு அவர் எல்லா விதமான விஷயத்தையும் அவர் தெளிவாக பெண்கள் ரீதியாக தரக்குறை தரக்குறைவாக பேசுவது போல் அவர் பேசி வருகிறார் என்று பல நடிகர்களும் அவர் அவர் குறித்து ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். எனவே தன்னு தன்னை பொறுத்தவரை, தன்னுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரை தான் திமுகவிலிருந்து விலகுகிறேன், என்னை யாரும் இடைநீக்கம் செய்ய வேண்டாம், நான் என்னை நீக்கம் செய்வதற்கோ அல்லது இடைநீக்கம் செய்வதற்கோ திமுக முன் வந்திருப்பதை என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நானே விலகிக் கொள்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைத்திருக்கிறார்.